உங்களுக்கு ஒன்று தெரியுமா? தசரதனுக்கு தசரதனுக்கு குடும்ப ஜோசியர் யாருன்னு தெரியுங்களா?
விஸ்வாமித்திரர்.
கரெக்டு. தசரதனுக்கு குடும்ப ஜோசியர் விஸ்வாமித்திரர். அப்போ அவரும் ஜோசியர் தான். அந்த காலத்திலேயே அவர் போய் அவர் வீட்டில் ஜாதகம் பார்த்துருக்காரு, தசரதன் வீட்டில். அப்போ பார்த்து முடிச்சுட்டு சொல்லிக்கிறார், உங்களுக்கு புத்திரயாகம் செய்தால் ஆண் குழந்தை பிறக்குன்னு சொன்னார். அப்படின்னா அந்த புத்திரயாகத்தை நீ செஞ்சுன்னு சொல்லி தசரதன் வந்து விஸ்வாமித்திரர் கையில் யாகம் செஞ்சார். அது யாகம் செஞ்சு அவர் வந்து ராமர் பிறந்தார். புரிஞ்சுங்களா? ராமர் பிறந்தார். ராமர் பிறந்ததுக்கப்புறம் ராமர் வாழ்ந்து இருந்து எல்லா வேலையும் செஞ்சார். எல்லாம் முடித்து கல்யாணம் பண்ணார். எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு அவருக்குன்னு ஒரு வாழ்க்கையில் ஒரு இடைஞ்சலாகி தன்னுடைய மனைவி பிரியற சூழ்நிலை வந்தது. அப்போ வந்து ராவணன் வந்து ராமர் காட்டுக்கு போயிட்டார். அப்போ இந்த ரா சீதாதேவி ஒரு பக்கம் போய் உட்காந்தாச்சு. இதை கடத்தி இதை கொண்டு வந்து ராமர் பாலம் போட்டு சீதாதேவி கொண்டு வந்து சேர்த்தணும். இதை கதை. வந்து போய் ராவணனை ராமர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய சுய புத்தி இழந்து ஒரு ராமர் ஈஸ்வர பட்டம் வாங்கினவரை அழித்து சீதாதேவி மீட்டு கொண்டு வந்து குடும்பம் சேர்ந்தாச்சு. ஆனால் குடும்பம் சேர்ந்துருச்சு. ஆனால் பிரம்மகத்தி தோஷம் ராமர் வாங்கிட்டாரா இல்லையா? வாங்கிட்டார். இதை வாங்கிட்டு அவர் தவம் பண்ணி பார்க்கும்போது அவருடைய மனநிலை சரியில்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இதுக்கு ஒரு பரிகாரம் வேணும். எங்கள் அப்பாவுக்கு பரிகாரம் பண்ணித்தான் நான் பிறந்தேன். என்ன, தசரதன் என்னுடைய அப்பா, அவருக்கு நான் பரிகாரம் பண்ணித்தானே நான் பிறந்தேன். அப்போ எனக்கு பிரம்மகத்தி தோஷம் வந்துருச்சே, அப்போ நான் அந்த விஸ்வாமித்திரர் அவர்கிட்டயே போய் நானும் பரிகாரம் பண்ணிட்டு வரேன்னு விஸ்வாமித்திரர் வந்து தவத்தில் வச்சு பார்க்கும்போது திருநெல்வேலி பக்கத்தில் கூடங்குளம் விஜயாபதி கோயிலில் தான் விஸ்வாமித்திரர் இருந்தார். அங்கே வந்து ராமரே போய் வழிபட்டு நவகலச பூஜை பண்ணி கடலை போய் இந்த பக்கம் மூணு உருடு அந்த பக்கம் மூணு உருடு உருடுந்து சாமி கும்பிட்டு தில்லை காளிகட்டை போய் எலுமிச்சம்பழம் சுற்றி போட்டு அந்த நவகலச பூஜை யாகத்தை பண்ணிவிட்டு விஸ்வாமித்திர போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் ராமருக்கு ஒரு புத்தி தெளிஞ்சு அவருக்கு ராமருக்கு வந்து பிரம்மகத்தி தோசை நிவர்த்தியாச்சு.
அங்கதான் பாலம் இருக்கு, ராமர் பாலம்.
ஆமாம், புரியுதுங்களா? அப்போது அப்போ தசரதனுக்கு குடும்ப ஜோசியர் விஸ்வாமித்திரர், ராமருக்கு குடும்ப ஜோசியர் விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரர் ஒரு பெரிய ஒரு ஸ்ரீசக்கர கல்லை ஆதி காலத்தில் உருவாக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ரீசக்கரம் அந்த கோவிலுக்குள்ளே இருக்குது. ஒரு தடவை நீங்கள் அந்த கையில் பட்டால் பன்னெண்டு வருஷத்துக்கு பவர்.
என்ன கோயிலுங்க சார் அது? விஜயாபதி.
விஜயாவதி நம்ம
விஜயாவதி விஸ்வாமித்திரர் கோயில், கூடங்குளம், அதான்
நம்ம வசந்தன் ஐயா அங்கதான் நவக்கிரக நவக்கிரக பூஜை நம்ம தங்கமணி ஐயா அங்கதான்.
அதெல்லாம் பண்ணுறாங்க. ஆ கரெக்டு. அப்போது அந்த ஒரு ஜாதகத்தில் அந்த கர்மா எப்படி செயல்பட்டுச்சுன்னா, அந்த கோவிலில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணத்துல இப்போ தண்ணி இருக்குது. அதுக்கு முன்னாடி அந்த கிணறு யாருன்னு கேட்டிங்கன்னா விஸ்வாமித்திரர் யாகம் பண்ணுனா ஓமகுண்டம் தான் அது. அது எதற்காக ஓமகுண்டம் பண்ணார்? இழந்ததெல்லாம் மீண்டும் பெற யாகம் செஞ்சார். நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் இழந்ததெல்லாம் மீண்டும் வருமா?
விஜயாபதி.
கூடங்குளம்
கூடங்குளம்.
விஜயாபதி.
விஜயாபதி விஸ்வாமித்திரருடைய ஆலயம். இந்த வரலாறை எடுத்து நான் படித்த உடனே ஓலைச்சுவடியில் எனக்கு இந்த ஹிஸ்ட்ரி பூரா கிடைச்ச உடனே எனக்கு அப்படி ஒரு ஆனந்தம். இன்றைக்கி இந்த பதிவு உங்களுக்கு சொல்கிறதுக்கும் கூட எனக்கு ஒரு ஆனந்தம் தான். அவரை பற்றி எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அப்போ இழந்ததெல்லாம் மீண்டும் பெற ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு விதமாக பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த இழந்ததெல்லாம் மீண்டும் வர்றதுக்காக அந்த தீர்த்தம் அங்கே தண்ணியாக இருக்கிறதுனால அவரே உற்பத்தி பண்ணி வச்சுக்கிறார். பாருங்கள், அதுக்கு ஒரு நூறு அடியில் கடல், அதுக்கு பக்கத்தில் தீர்த்தம், அது இனிக்குது, அது கரிக்குது. எப்படி சக்தி? அப்போது அந்த விஸ்வாமித்திரருடைய தீர்த்தம் எடுத்து நீங்கள் தலையில் தெளிச்சிட்டு பௌர்ணமி அமாவாசைக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தால் நம்மளுடைய புத்திர தோஷம் மட்டும் இல்லை, ஏழு ஏழு ஜென்மத்தினுடைய பாவத்தையும் விஸ்வாமித்திரர் நிவர்த்தி பண்ணுவார். ஏன்னா மரணத்துக்கே பரிகாரம் பண்ணியிருக்கார். எப்படி அவர் ஒரு அசுரர் ஈஸ்வர பட்டம் வாங்கினவரவே கொன்னதுக்கு பரிகாரம் வா எங்கிட்ட வா, அதை மன்னிச்சு அவர் பரிகாரம் பண்ணிக்கிறார் இல்லையா சார்? அந்த காலத்திலேயே ஏதோ ஒரு தப்பு பண்ணால் பரிகாரத்தை செஞ்சு தப்பிச்சுக்கலாம்னு நினைக்கிறதெல்லாம் இல்லை. அந்த ராமர் வந்து இன்றைக்கும் பரிகாரம் பண்ணால் தப்பிச்சுக்கலாம்னு நினைக்க வேண்டாங்க. அந்த நேர்மையாக அவர் இருந்தார் இல்லைங்களா? இந்த உலகத்துக்காக உண்மையாக வாழ்ந்து மனைவிக்கு துரோகம் செய்யாமல் காட்டுக்குள்ளேயே சரியான பாதையில் இருந்து உண்மையாக வந்ததுனால விஸ்வாமித்திரர் என்ன பண்ணாருங்க, தவத்தில் யோசித்து பார்த்துட்டு உண்மையாலுமே இவருக்கு இவரை நம்ம வாழ வச்சு பார்க்கணும் அப்படின்னு அவருக்கு தவத்தில் கிடைச்சதுனால தான் அவர் கொன்னவருக்கும் கூட தியானம் பண்ணி பார்த்துட்டு, சரி இன்றைக்கி நீங்கள் ஒரு நைட்டு தங்கு, நாளை காலை சூரிய உதயத்தில் உனக்கு நவகலச யாகம் பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து உன் சிரசில் ஊத்துறேன்னு சொல்லியிருக்காரு. எப்படி பரிகாரம் அந்த காலத்தில் இருக்கா இல்லைங்களா ஐயா? சொல்லுங்க ஐயா. சார், இது ஆதிகால பரிகாரம் சரியா?
Super sir.
அடிக்கடி ஆதி காலத்தை நான் சொல்கிறதுக்கு காரணமே எனக்கு இது புதுசு தாங்க ஐயா. நான் உனக்கு ஆனால் எனக்கு ஒரு ஃபீலிங் என்னென்னா, ரெண்டாவது கிளாஸ் தான் நான் எடுக்கிறேன். ஆனால் நான் ரொம்ப நாள் எடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வருது. ஆனால்
சார் நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க சார்.
என்னங்க?
நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க.
ஆ ஆனால் எடுத்தது என்னமோ ஒரு ரெண்டு கிளாஸ் தான். ஆனால் இந்த கிளாஸில் நீங்கள் இத்தனை பேர் உட்காந்துருக்கீங்க, என்னை அறியாமல் நான் உங்களுக்கு நான் எல்லா விஷயங்களும் படித்தது, நான் மனப்பாடம் பண்ணினது, குருமார்கிட்ட கற்றுக்கிட்டது எல்லாத்தையும் சுவாரஸ்யமாக பேசுகிறேன். என்னங்க ஐயா?
எங்களுக்கு எங்களுக்கு தான் பாக்கியம் அது.
ஆ, உங்களுக்கு பாக்கியம். சரி, அப்புறம் மாநாட்டுகளை எல்லாம் மைக்கி கொடுக்குறாங்கல்லங்க, கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம் பேசுனா கொடுக்க மாட்டாங்க. அப்போது உண்மையாலுமே அப்போ அந்த விஸ்வாமித்திரருடைய ஆலயம் வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் எல்லாரும் அங்கே போயிட்டு வரணும் அல்லவா?